ஏமனில் மரணத்தின் விளிம்பில் இருக்கும் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவை மீட்க ஈரான் உதவ முன்வந்திருப்பது குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
கேரள மாநிலம் பாலக்காட்டைச் சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிழைப்பு தேடி ஏமனுக்கு சென்றார். இரண்டாயிரத்து பதினொன்றில் இடுக்கியைச் சேர்ந்த டோமி தாமஸை திருமணம் செய்து கொண்டு சனாவுக்கு சென்றார். இருவருக்கும் குழந்தை பிறந்ததும் கிடைத்த ஊதியத்தால் குடும்ப செலவை சமாளிக்க முடியாமல் குழந்தையையும் கணவரையும் இரண்டாயிரத்தி பதினான்கில் கேரளாவிற்கு திருப்பி அனுப்பியுள்ளார். அங்கேயே வேலை செய்தவர் சிறிய கிளினிக்கை தொடங்க முயற்சி செய்துள்ளார். ஏமன் சட்டப்படி உள்ளூர் நபர் பங்குதாரராக இருந்தால் மட்டுமே மருத்துவமனை தொடங்க முடியும் என்பதால் அந்நாட்டைச் சேர்ந்த மருத்துவர் தலோல் அப்டோ மஹ்தியுடன் இணைந்து மருத்துவமனை தொடங்கியிருக்கிறார். அதே வேளையில் ஏமனில் உள்நாட்டு போர் தீவிரமடைய இரண்டாயிரத்தி பதினைந்தில் இந்தியா ஆபரேஷன் ரஹாத் என இந்தியர்களை மீட்டது. ஆனால் பெருமளவு கடன் வாங்கி தொடங்கிய மருத்துவமனையை விட்டுவிட்டு செல்ல மனமில்லாத நிமிஷா பிரியா அங்கேயே தங்கியிருக்கிறார். இந்திய அரசாங்கம் ஏமனுக்கு பயண தடையை விதித்தது. மருத்துவமனை நன்றாக செயல்பட மஹ்தி செயலில் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. நிமிஷா பிரியா பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு அவரை உடல் ரீதியாகவும் துன்புறுத்த தொடங்கியிருக்கிறார். உள்ளூர் போலீசில் தகவல் தெரிவித்தும் ஒன்றும் நடக்காத நிலையில் இரண்டாயிரத்து பதினேழு ஜூலையில் மஹ்திக்கு மயக்க மருந்து கொடுத்துவிட்டு பாஸ்போர்ட்டை எடுத்துவிட்டு தப்ப முயற்சி செய்திருக்கிறார். அதுவே விபரீதமாகியிருக்கிறது. அதிகளவு மயக்க மருந்து செல்ல மஹ்தி மரணமடைந்து விட்டார். இதனையடுத்து கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட நிமிஷா பிரியாவுக்கு இரண்டாயிரத்து இருபதில் சனா நீதிமன்றம் மரண தண்டனை விதிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அந்நாட்டு உச்சநீதிமன்றம் தண்டனையை உறுதி செய்தது. இதன் தொடர்ச்சியாக அவரது மரண தண்டனைக்கு ஒப்புதல் வழங்கியுள்ளார் ஏமன் அதிபர் மெஹ்தி அல் மஷாத். இப்போதைக்கு ஏமன் நாட்டில் ஷரியத் சட்டம் நடைமுறையில் உள்ளதால் நிமிஷா பிரியா உயிர் பிழைக்க பிளட் மணி மட்டுமே வாய்ப்பாக உள்ளது. அதாவது கொலை செய்யப்பட்ட மருத்துவர் மஹ்தி குடும்பத்திற்கு இழப்பீடு தொகையை கொடுத்து தண்டனையில் இருந்து விடுபடலாம். இதில் முக்கியம் மஹ்தியின் குடும்பம் பிளட் மணியை ஏற்க வேண்டும். அதனை எப்படியாவது கொடுத்து மீட்க அவரது தாயார் பிரேமா குமாரி போராடி வருகிறார். அவருக்கு இந்திய அரசு உதவி வருகிறது. Save Nimisha Priya International Action Council blood மணியை கொடுப்பதற்கு நன்கொடை வசூல் செய்துள்ளது. உள்நாட்டு போர் நீடிக்கும் ஏமனில் அரசியல் ஸ்திரமற்ற தன்மை நிலவுகிறது. மூன்று குழுக்கள் ஆளும் தேசத்தில் நிமிஷா பிரியா அடைக்கப்பட்டிருக்கும் சனா நகரம் ஹூத்தி கிளர்ச்சியாளர்கள் ஆட்சிக்கு உட்பட்டுள்ளது. ஹூத்தி கிளர்ச்சியாளர்களை இந்தியா அங்கீகரிக்கவில்லை.
அதேவேளையில் ஹூத்தி கிளர்ச்சி குழுவுடன் ஈரான் நட்பு பாராட்டுகிறது. அந்த வகையில் இந்தியாவுக்கு உதவ ஈரான் முன் வந்துள்ளது. மனிதாபிமான நடவடிக்கையில் நிமிஷா பிரியாவை மீட்க எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம் என ஈரானிய அதிகாரிகள் தெரிவிக்கிறார்கள். ஒரு மாதத்திற்குள் நிமிஷாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்படலாம் என கூறப்படுகிறது. மகளையும் கணவரையும் பிரிந்து மரணத்தின் விளிம்பில் நிமிஷா பிரியா மீட்கப்படுவாரா என்ற எதிர்பார்ப்பே நிலவுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.